தற்போது ஹாட் டாபிக்காக இருப்பவர்களே ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் தான். திடீரென்று 15 ஆண்டுகால திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்வதாக jayam ravi 2 நாட்களுக்கு முன்பு அறிவித்த நிலையில் இவர்களின் பிரிவுக்கு காரணம் என்ன என்று ஆர்த்தியிடம் கேட்டதற்கு, இது முழுக்க முழுக்க ரவியின் தனிப்பட்ட முடிவு. இது சம்பந்தமாக அவர் என்னிடம் பேசவில்லை. நான் பலமுறை அவரிடம் பேச முயற்சித்தும் எனக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்காமல் விவாகரத்து முடிவெடுத்து விட்டார். நானும் என் இரு பிள்ளைகளும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். வீண் வதந்திகளை பரப்ப வேண்டாம். ஒரு தாயாக என்னுடைய கடமையை என்னுடைய இரு குழந்தைகளையும் நன்றாக வளர்க்க வேண்டும். அபாண்டமாக என் மீது வீண் பழியை போடாதீர்கள். இது தொடர்பாக என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய காத்திருக்கிறேன் என ஆர்த்தி பதிவிட்டுள்ளார். இவர்களின் இந்த முடிவு ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, பல திரைப்பிரபலங்களுக்கும் அதிர்ச்சி அளித்திருக்கிறது. இது பற்றி ஆர்த்தி தாயாரான சுஜாதா விஜயகுமார் கூறியதாவது: jayam ravi எப்போதுமே சாதுவானவர். இவர்களுக்குள் எப்போது பிரச்சனை வந்தாலும் நான் ரவி பக்கம்தான் இருப்பேன். ஏனென்றால் என் மகளுக்கு பொறுமை கிடையாது. அதனால் அடிக்கடி பிரச்சனை வரும். நான் ரவிக்கு சப்போர்ட் செய்தால் என் மகள் உன் மருமகனுக்குத்தான் நீ சப்போர்ட் செய்கிறாய் என்று ஆர்த்தி அடிக்கடி என்னிடம் கோபித்துக் கொள்வார். எங்கள் குடும்பத்தில் எல்லோருமே பெண் பிள்ளைகளாக இருப்பதால் முதல் முறையாக எங்கள் வீட்டில் நுழைந்தவர் ஜெயம் ரவிதான். அதனால் ஜெயம் ரவியின் மீது எனக்கு பாசம் அதிகம் என்று அண்மையில் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார் சுஜாதா விஜயகுமார். இவர்களின் பிரச்சனைக்கு காரணமே சுஜாதா விஜயகுமார் தான் என்று செய்திகள் வெளியாகியுள்ளது. இவரின் தயாரிப்பில் மட்டும் jayam ravi நடிக்க வேண்டும் என்று ஜெயம் ரவியை முழுக்க முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டில் சுஜாதா விஜயகுமார் வைத்திருப்பதால் ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் அடிக்கடி சண்டை ஏற்பட்டு பிரிவில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறது.